சார், கொஞ்சம் நெருப்பு கொடுக்குறீங்களா?
ஓ தரணே. என்ன என் சிகரெட்டை ஏன் தூக்கி போட்டீங்க?
ஏதோ ஞாபகத்துல. இந்தாங்க.
சரி. ஏன் என்ன அடிக்கிற? சிகரெட்டு நெருப்பு கட்ட கொடுத்தேன், ஏன் என்ன அடிக்கிற? ஏன் என்ன அடிக்கிற? ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயோ அடிக்காதியா, கும்புறையா கும்புறையா, விட்டுறியா, கும்புறையா விட்டுறியா. ஐயோ ஏன் என்ன சும்மா சும்மா அடிக்கிற? எனக்கு கை இருக்கு தெரியுமா? எனக்கு கை இருக்கு தெரியுமா? ஐயோ ஐயோ என்ன அடிக்காதியா, என்ன அடிக்காதியா, அடிக்காதியா, என்ன விட்டுடியா, என்ன விட்டுடியா, என்ன விட்டுடியா, என்ன விட்டுடியா, தெரியாம வந்துட்டேயா, என்ன விட்டுடியா, தெரியாம வந்துட்டேயா, தெரியாம வந்துட்டேயா. மறுபடியும் சிகரெட்டா? வேணாம். ஐயோ அடிக்காத.
நீயா?
அட, வரும்போது மைனர் மாதிரி வந்தீங்க, என்ன அலங்கோலா?
நான் பாட்டுக்கு செவன் தான் வந்துகிட்டு இருந்தேன். அதை உட்கார்ந்து இருக்கிறான் பாரு வண்டியில.
ஆமா,
அவன் சிகரெட்டுக்கு நெருப்பு கேட்டான் கொடுத்து, காரணம் சொல்லாம ஓட ஓட விரட்டி அடிக்கிறானே, யாரவன்?
அவரு இந்த ஊர் பண்ணையார். இந்த ஊரே அவர் கையில தான். இந்த ஊர்ல தப்பு தண்டா நடந்தா அவர் வாய் பேசாது, கைதான் பேசும்.
ஆமா,
கை ரொம்ப சுத்தம். உங்களுக்கும் சவுந்தரத்தக்காவுக்கு ஒரு மாதிரின்னு அவருக்கு ஏற்கனவே காதுக்கு எட்டிருச்சு. அதனாலதான் இந்த மேல கச்சேரி.
இத டீ கடையிலே சொல்லி இருக்க கூடாதா?
உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்? ஊர் விட்டு ஊர் வந்து இதெல்லாம் எதுக்கு?
தெரிஞ்சிருந்தா வந்திருப்படா.
மரியாதையா போயிடு. திரும்ப வந்தாரு உன் எலும்பு கூட தான் ஊரு போய் சேரும்.
இப்பொழுது என்ன பிரயோஜனம்? முன்னாலே யோசனை பண்ணிருக்கணும். உன்னால 3 மணி கப்பல் ஏறி போச்சு. வெளியூர்காரங்களை ஏன் எங்களை தலைக்குனிய வைக்கிறேன்?
இனிமே அப்படி நடக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ போலாம். சாமி கண்ணு, போய் வேலையை பாரு.
பிள்ளையாரப்பா, உன்னைத்தான் நம்பி இருக்கேன். என் மச்சானுக்கு நீ தான் ஒரு வேலையை கொடுக்கணும். என் குடிய வசந்த குடியாக்கணும். குங்குமம் இருக்கா?
பச்சை கலர் இருக்கு.
பச்சை குங்குமம் தான் இருக்கா? சரி, அதை கொடுங்க.
அகமகிழ பெரியோர்கள் பொருளும் கிடைக்கும், ஆதரவாய் பந்துக்களும் உதவியாவார் உதவியாவார்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வரேங்க.
ஆஹா, வாங்க வாங்க. முருகன் வள்ளி தெய்வ யானையோட வந்திருக்காரு. பலன் என்னன்னு பார்த்துவிடுவோம். வேலுண்டு விநாயகல கஷ்டம் தீரும், விசித்திரமயிலுண்டு கவலை போகும்.
அட அதை விடியா, என் வீட்டு ஆம்பளைக்கு எப்ப வேலை கிடைக்கும்னு சொல்லு.
கவலைப்படாதாத்தா, இன்னும் ஒரு மாசத்துல, அதாவது பையாசி 20 தேதிக்குள்ளர கட்டாயமா வேலை கிடைச்சிடும். அதோட இன்னொன்னு, முருகன் வள்ளி தெய்வ யானையோட வந்திருக்கிறதுனால உனக்கு ஒரு chakkalathi வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால உன் புருஷனை பத்திரமா பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
அட போயா, நீ போய் சொல்ற. எங்க வீட்டு ஆம்பளை ராமரியா? ராமரு. சௌந்தரத்தை கல்ல போறது.
ரொம்ப
சேப்பட்டியில வித்துது தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்குமேனு வாங்கியாந்தேன். நல்லா சுள்ளுன்னு உரப்பா குழம்பு வை. நான் மெதலப்பட்டி வரைக்கும் போயிட்டு வரேன். குடி.
அடி ஆத்தா பாஞ்சாலி, எந்திரி. நொன்ன மீன் வாங்கியாந்திருக்கு, குழம்பு வைடி. உனக்கு பிடிக்குமே தான் வாங்கியாந்திருக்கு. அப்படி என்ன வெட்டி முறிச்சாலும் அசந்து வருது? வெட்டி தின்ன ராமனுக்கு வேளா வரைக்கும் சோறுங்கிற மாதிரி வேளா வரைக்கும் திங்கிறதும் தூங்குறதுமா தானே இருக்க.
என் நமக்கு வராதா தச்சி, நானே ஆட்ட மட்டும் தான் கிடைக்கேன்.
அவங்க பாடம் அப்படி அப்படித்தான் இருக்கு. காலையில இருந்து எனக்கு வாயு பிடி, என்னால முடியாதாடா. எந்திரிச்சு மிளகாய் அற, இல்ல இந்த மீன் அப்படியே காஞ்சி கருவாடா போகட்டும். நொன்னனுக்கு நீ வந்து சொல்லி.
என்ன தாத்தா இருக்கிற?
என் கஷ்டத்தை அரைக்கிறேன்.
ஏன் என் பிள்ளைய அடிச்ச?
உன் புள்ள நான் ஒண்ணும் அடிக்கல.
நீ அடிக்காம அவன் அழுவான். நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒரு மாதிரியா தான் நடந்துக்கிற. பெரிய கலெக்டர் சம்சாரம் மாதிரி தான் நடந்துக்கிற. பெருசா சபதம். என்ன ஆச்சு? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் உனக்கு மாத்து சேலைக்கு மறு சேலை முடியல. நாங்க கட்டி விட்ட சேலையோட தாண்டி வந்து நிக்கிற. இந்த லட்சணத்திலேயே உனக்கு இருமாப்பு கொள்ளல. இன்னும் ஊர் உலக மாதிரி கஞ்சி ஊத்துற புருஷனா கிடைச்சிருந்தா ஆத்தாடி ஒன்ன பிடிக்க 7 பேர் இல்ல வேணும்.
மாத்து சேலைக்கு மறு சேலை இல்லைனாலும்
நான் பாலை வித்து ராட்டி தட்டி வாய கட்டி வயித்த கட்டி சேர்த்த பணம் பெட்டியா தலைவழியுது. ரோஷம் உள்ளவளா இருந்தா வாங்கிக்க மாட்டேன். திருவிழால சாக்கு வச்சு வந்ததே இதுக்குதானடி.
ராட்சசி என்ன பேச்சு பேசிப்புட்டா? கலெக்டர் சம்சாரம் மாதிரி நடந்துக்கிறானா? மாத்து சேலைக்கு மறு சேலை இல்லையா? நமக்கு வாச்ச சனிய நல்ல சனியனா இருந்தா நான் இன்னொருத்திக்கிட்ட பேச்ச கேட்கணும். இந்த சனி எனக்கு தானாவும் தெரியல, சொன்னாலும் புரியல. அதாருது யோ, அங்கன போறது யாரா இருந்தாலும் பதில் சொல்லு, இல்ல கூச்ச போடுவேன்.
அதாரு பாஞ்சாலியா?
அட நீதானா? நான் யாரோன்னு நினைச்சு பயந்துட்டேன். ஆமா, அப்படி
வீரப்ப மச்சான் கரும்பு தோட்டத்துக்கு போக சொல்லிச்சு காவலுக்கு.
அதாருது அங்கன ஓடுற பொம்பளை?
பொம்பளையா? சரிதான் போ. சீத வேஷம் போடுற சொக்கனை பார்த்தா உனக்கு பொம்பளையா தோணுது?
அப்படியா?
அது சரி, ஏன் இன்னைக்கே வந்துட்ட? ஒரு மாசம் தங்க போறேன்னு சொன்ன.
அப்படி நினைச்சு தாயா போனேன். எங்க அண்ணன் தர்மதுரைக்கு வந்து வாச்சிருக்காளே ஒரு ராட்சசி, அவ என்ன பிச்சு எடுத்துட்டா. கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டுது.
இதா சாவி, நான் கரும்பு தோட்டத்துக்கு போறேன்.
அட இரியா, அப்புறம் போலாம் வாயா. யோ என்னையா அது அதிசயமா இருக்கு? எப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்தா என்ன வாங்கி வந்திருக்கேன்னு துருவி துருவி கேப்ப. இப்ப என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி பேசாம உட்காந்துட்டு இருக்கிய, அப்படி என்ன ரோசனை?
இல்ல பாஞ்சாலி, வீரப்ப மச்சான் கரும்பு தோட்டத்துக்கு.
அதான் அப்புறம் போலான்னு சொன்னேன்ல, கொஞ்சம் இறையா, நிறைய பேச வேண்டியது இருக்கு.
இல்ல பாஞ்சாலி, இப்பவே போயாகணும்.
சொல்ல சொல்ல கேட்காம போற. எப்படா சிரிப்பான நாச்சிய மூஞ்சியே பாத்துட்டு இருப்ப. இப்ப எனக்கு ராக்கி வந்துடுச்சு உனக்கு.
முருகன் வள்ளி தெய்வ யானையோட வந்திருக்கிறதுனால உனக்கு ஒரு chakkalathi வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஒருவேளை அப்படியே இருக்குமோ? இருக்காது. கட்டினவளுக்கே கஞ்சி ஊத்த உன்னால முடியல, உன்னை போய் எவ ஆசைப்படுவா? ஏன் சம்பாத்தியம் இல்லைனாலும் உனக்கு தான் அழகு இருக்கே, அதுக்கு ஆசைப்பட்டு எவ்வளாச்சும் இந்த சௌந்தரத்துக்கு ஏதாச்சும் ஆசை காட்டிருப்பாளோ? வீடு பூட்டி கிடக்கு. இந்த நேரத்துல சௌந்தரத்தக்கா எங்க போயிருக்கோம்?
யாரது? பாஞ்சாலியா?
வா அத்தா, உட்காரு. ஆமா, எப்போ ஊர்ல இருந்து வந்த? செத்த முந்தி தான் வந்த.
என்ன இந்த நேரத்துல?
எனக்கு ஒரு விஷயம் புரியலக்கா.
என்னது?
திருவிழா அன்னைக்கு கிளி ஜோசியக்காரன் உனக்கு ஒரு chakkalathi வரப்போறா, சாக்கிரதையாருன்னு சொன்னான். நான் நம்பல. இன்னைக்கு திடீர்னு திரும்பி வர மச்சான் நடவடிக்கை எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
மச்சான் நடவடிக்கை எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கா?
இது எல்லாம் அதெல்லாம் சுத்தி சுத்தி வரும். நான் துரத்தி துரத்தி விடுவேன். இன்னைக்கு நான் எவ்வளவு சொல்லியும் வீடு தங்காம கரும்பு தோட்டத்துக்கு போயிடுச்சு. எனக்கு பகீர்னு போச்சுக்கா. லேசா சந்தேகப்பட்டு சௌந்தரத்துக்கா வீட்டுக்கு போய் பாக்குறேன், அவ வீடு பூட்டி கிடக்கு. இந்த நேரத்துல அவ எங்க போயிருப்பா?
வேற எங்க போயிருப்பா? ஓ மச்சான தேடி கரும்பு தோட்டத்துக்கு போயிருப்பா.
அது எப்படிக்கா அவ்வளவு நிச்சயமா சொல்ற?
கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேற வேணுமா? அவ புராணம் தான் ஊரே சிரிக்குதே. 10 நாளா ராத்திரிக்கு ராத்திரி எங்கேயோ போயிட்டு நடு சாமத்துல தான் வாரா. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்ப நீ சொன்னதை கேட்டதும் அவ கரும்பு தோட்டத்துக்கு தான் போறான்னு புரிஞ்சு போச்சு.
சௌந்தரத்துக்கு அப்படியுமா நடந்துக்குவா?
அப்படியும் நடந்துக்குவா, அதுக்கு மேலையும் நடந்துக்குவா. காரியாபட்டி டாக்டருக்கு அவ வள விரிச்சு அந்த ஆளு அவளை தேடி வீட்டுக்கு வந்து உதப்பட்ட கதையெல்லாம் தான் உனக்கு தெரியாதே.
நெசமாத்தான் சொல்றியாக்கா?
என் குடி கெட்டுச்சே.
அவ உன் புருஷனை கொழுந்தனாரு கொழுந்தனாருன்னு கொஞ்சினப்பவே இப்படித்தான் நடக்க போகுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உனக்குத்தான் அறிவில்ல, அவதான் காஞ்சி கிடக்குற பூனையாச்சே, கருவாட்டு துண்டை நெருங்க விடலாமா?
நெருங்க விட்டேனே. ரமேஷ் என்ன கொஞ்சமாச்சும் ரோசனை பண்ணி பாத்தியா? நீ எப்படி பண்ணுவ? நாய்க்கு தெரியுமா ஒரு சந்திப்பான? ஐயோ சிறுக்கி, இந்நேரம் கோழி கறியை கொண்டுகிட்டு கரும்பு தோட்டத்துக்கு போயிருப்பா. புண்ணியவா நல்ல கார கட்டடமா கட்டி வச்சிருக்கான். ஒரே ஆட்டம் தான். வரட்டும் chakkalathi, அவ எப்பதான் வருவான்னு நானும் பாக்குறேன். வந்ததும் நாக்க புடிங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கிறேன். வரட்டும்.
யாரு? பாஞ்சாலியா?
கொஞ்சம் இப்படி வந்துட்டு போறியா?
இதோ வந்துட்டேன்.
ஐயா நல்லவ மாதிரி வர்றத பாரு. அவத்தாளுக்கும் குலுக்கும் மீனுக்கும்.
என்ன பாஞ்சாலி?
ஆமா, எங்க போயிட்டு வர?
சும்மா இப்படி இப்பதான்.
ரொம்ப நேரமா வீடு பூட்டியா கிடக்கு. உள்ளத சொல்லிடு. கரும்பு தோட்டத்துக்கு தானே போயிட்டு வர.
சத்தம் போடாத, கொஞ்சம் மெதுவா பேசு.
உனக்கு கூட மான அவமானம் இருக்கா? ஏற்கனவே ஊர் சிரிச்சது மறந்து போச்சா?
சில விஷயங்களை என்னால மறக்க முடியலையே பாஞ்சாலி. நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் இப்படி எல்லாம் நடந்து பேரை கெடுத்துக்கிற?
என் தலைவிதி, என் நிலைமையில நீ இருந்தா நீயும் இப்படிதான் நடந்துக்குவ.
என் உசுரே போனாலும் உன்ன மாதிரி கேவலமா நடந்துக்க மாட்டேன். உன்னை பாக்குறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு.
<laughs>